நம்மள நிறைய பேரோட ஆல் டைம் ஃபேவரட் ஸ்வீட்ஸ்ல இந்த ஜாங்கிரியும் ஒண்ணு. தீபாவளினாலே jangiri தான். jangiri இல்லாத தீபாவளியே கிடையாது. இந்த ஒரு நியூ ட்ரிக்கை யூஸ் பண்ணி பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய வகையில நல்ல கிறிஸ்பியா, டேஸ்டா, ஜூஸியா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கரி டேஸ்ட்ல வீட்லயே இனி டேஸ்டான jangiri செய்து சாப்பிடலாம். Hi viewers, welcome to super kitchen. வாங்க இந்த சுவையான jangiri ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக நூத்தி ஐம்பது எம்எல் அளவுடைய மெஷரிங் கப்பால ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை உருட்டு குண்டு உளுந்த பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். இதுல தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமா கழுவி அதுக்கப்புறமா இதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே சுத்தமா வடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. மூடி போட்டு மூடி கரெக்டா ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு மணி நேரம் உளுந்து ஊறினதுக்கு அப்புறம் இது போல நல்லா மலர்ந்து ஊறி வந்திருக்கு. இப்ப இந்த உளுந்த கைகளால அப்படியே தண்ணியை வடிச்சு எடுத்துட்டு மிக்சி ஜார் கப்ல ரெண்டு பேட்சா சேர்த்துட்டு உளுந்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை நம்ம ஆல்ரெடி உளுந்து ஊற வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியவே சேர்த்துட்டு வடமாவு பதத்துக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த மாவை இது போல ஒரு பெரிய அகலமான பேசின்லயோ இல்ல பெரிய தாம்பூல தட்டுலயோ சேர்த்துக்கோங்க. அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உளுந்து மாவோட டெக்ஸ்சர் ரொம்ப ஃபிளஃபியா இல்லாம தொட்டு பார்த்தா ஹார்டா தான் இருக்கும். இந்த மாவை யூஸ் பண்ணி நீங்க jangiri செஞ்சீங்கன்னா கண்டிப்பா jangiri நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்காது. ஸோ நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இது போல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரால ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த உளுந்து மாவை நல்லா சொயட்டி விட்ட மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கரெக்டா முடிஞ்சதுக்கு அப்புறமா டம்ளரால மாவை அப்படியே எடுத்து எடுத்து விட்டு பாத்தீங்கன்னா மாவு அப்படியே ஒழுகுற மாதிரியான ஒரு டெக்ஸ்சர்லயே இருக்கும். இந்த மாதிரியான டெக்ஸ்சரும் ஜாங்கிரிக்கு செட் ஆகாது. ஸோ மறுபடியும் கண்டினியூஸா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை தொடர்ச்சியா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெண்டு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதே டம்ளரையே அப்படியே மாவுல இருந்து எடுத்து எடுத்து பாருங்க. இந்த சமயம் டம்ளரை மாவுல இருந்து எடுக்கும் போது மாவு ஒழுகாம இது போல பெர்ஃபெக்டான ஸ்டிஃப் பீக்ஸ் கன்சிஸ்டன்சில மாறி வந்திருக்கும். இதுதான் jangiri மாவோட பர்ஃபெக்டான பதம். இது மாதிரி ரெடியானதுக்கு அப்புறமா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃபிளவர் மாவு கூட இருந்தா தாராளமா சேர்த்துக்கலாம். கூடவே இதுல கொஞ்சமா ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்க்கறதுல விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களும் சேர்த்ததுக்கு அப்புறமா அதே டம்ளரால மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதுல சேர்த்திருக்கக்கூடிய ஃபுட் கலரோ பச்சரிசி மாவோ மிக்ஸ் ஆகிறது மாதிரி இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளர்ல இருக்கிற மாவை அப்படியே சுத்தமா வடிச்சு இந்த மாவு கூட சேர்த்துருங்க. ஃபைனலா jangiri மாவோட பதம் இப்படிதான் இருக்கும். மாவு அப்படியே விரலால எடுத்து எடுத்து கிள்ளி கிள்ளி விட்டோம்னா குண்டு குண்டா பந்து போல மாவு வந்து விழணும். இந்த சமயம் மாவு நல்லா ஃப்ளஃபியா சாஃப்டாவே இருக்கும். இப்போ பர்ஃபெக்டான jangiri மாவு ரெடி. இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். கடாயில உளுந்தளந்த கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நீங்க அதிகமான துத்திப்பு சுவை சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமா ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. தேவையில்லைன்னா இந்த சமயத்திலையும் ஃபுட் கலர் சேர்க்கறத கண்டிப்பா நீங்க தாராளமா தவிர்த்துக்கலாம். இப்போ மிதமான தீயில பத்து நிமிஷத்துக்கு இந்த சுகர் சிரப்பை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுகர் சிரப்பை விரல்களால தொட்டு பார்த்தோம்னா நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். அதே சமயம் கரெக்டா ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சிக்கும் சுகர் சிரப் மாறி வந்திருக்கும். பர்ஃபெக்டான ஒத்த கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா இது போல ஒரு பெரிய கிளாஸ்ல பைப்பிங் பேக் இருந்ததுன்னா அது உள்ள இது போல வச்சுக்கோங்க. பைப்பிங் பேக் உங்ககிட்ட இல்லைன்னா பால் கவர், ஆயில் கவர் இருந்ததுன்னா கூட நீங்க பைப்பிங் பேக்குக்கு பதிலா தாராளமா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக்ல நம்ம ரெடியா தயார் பண்ணி வச்சிருக்க jangiri மாவை பாதி அளவு மட்டும் உள்ள ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கோட கார்னர்ல ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தின்னாவும் இல்லாம இந்த மாதிரி மீடியமா இந்த எட்ஜை கட் பண்ணிட்டு நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா jangiri மாவு இருக்கிற பாத்திரத்துக்குள்ளேயே முதல்ல ஜாங்கிரிய பிழிஞ்சு இது போல பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறமா சுத்தி ஃப்ளவர் மாதிரி வளைவு வளைவா இது மாதிரி சுத்தி விட்டாலே போதும், jangiri ஷேப் வந்துடும். அது ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா இது போல ரெண்டு மூணு சுத்தா ஒரே மாதிரி சுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முதல்ல ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஜாங்கிரிகளை பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் மறுபடியும் கிளியரா ஜாங்கிரியோட ஷேப்பை எப்படி பிழியறதுன்னு சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் பெரிய சுத்தா ரெண்டு சுத்து சுத்திட்டு அந்த சுத்துக்கும் மேல வளைவு வளைவா ஃப்ளவர் பெட்டல்ஸ் போல இது போல கேப் இல்லாத மாதிரி நெருக்கி விட்டு சுத்தி விட்டாலே போதும், பர்ஃபெக்டான jangiri ஷேப் வந்துடும். அடுத்ததா இது போல பிளாட்டான ஃப்ரையிங் பேன்ல எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இது போல ஜல்லி கரண்டிய இந்த எண்ணெய்க்குள்ள நல்லா டிப் பண்ணிடுங்க. இப்போ ஜல்லி கரண்டி மேல லைட்டா எண்ணெய் நிக்கணும். அதுக்கும் மேல நம்ம ஆல்ரெடி நல்லாவே பிராக்டிஸ் பண்ணது போல ஜாங்கிரிய ஒரு பர்ஃபெக்டான ஷேப்புக்கு பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா jangiri இருக்கிற கரண்டிய எண்ணெய்க்குள்ள முக்கி முக்கி லைட்டா இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டாலே போதும். ஒரு நிமிஷத்துலயே jangiri கரண்டியை விட்டு டிமோல்ட் ஆகி எண்ணெயில மிதக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ஏன் இந்த ஜல்லி கரண்டியில பிழியறோம்னா, நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா டைரக்டா ஆயில்ல சேர்த்துட்டு பிழிய முடியாது. சோ நீங்க முதல்ல ஜல்லி கரண்டியில ஜாங்கிரியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதே போல உங்களுடைய ஃப்ரையிங் பேன் அகலத்திற்கு ஏத்த மாதிரி நீங்க இது போல ஜாங்கிரிகளை எவ்வளவு பிழியணுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க.
நான் என்னோட ஃப்ரையிங் பேன் அகலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு ஜாங்கிரிகளை மீடியம் சைஸ்ல பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஜாங்கிரிகளை மிதமான தீயில ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி கொடுத்துட்டு நல்ல மொறுமொறுப்பா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. உங்களுக்கு jangiri செய்ய நல்லாவே தெரியும்னா ஜல்லிக்கரண்டியை யூஸ் பண்ணாம டைரக்டாவே சூடா இருக்கிற எண்ணெயில இந்த ஜாங்கிரிகளை இது போல பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எப்படி ஜல்லிக்கரண்டியில பிழிஞ்சு விட்டோமோ அதே போலதான் சூடா இருக்கிற எண்ணெயில அடுப்பு தீய மிதமா வச்சுட்டு நல்ல இது போல பர்ஃபெக்டான jangiri ஷேப்புக்கு இந்த மாவை பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பிழிஞ்ச ஜாங்கிரிகளையுமே ரெண்டு பக்கம் பெரட்டி பெரட்டி கொடுத்து நல்ல மொறுமொறுப்பா வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையுமே ஜாங்கிரிகளா சுட்டெடுத்ததுக்கு அப்புறமா சூடா இருக்கிற இந்த ஜாங்கிரிகளை ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க சுகர் சிரப்ல சேர்த்துட்டு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுல இருக்கிற சுகர் சிரப்பெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு சர்விங் பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதே போல எல்லா ஜாங்கிரியையும் சுகர் சிரப்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். ஃபைனலா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கரி சுவையில நல்ல மொறுமொறுன்னு உள்ள நல்ல ஜூஸியா டேஸ்டான திவாலி ஸ்பெஷல் jangiri ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை இந்த திவாலிக்கு உங்க வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.